வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன்.
திருச்செங்கோடுல மாணவர்கள் அவங்களா வந்து வரிசை நின்று அவங்களா கையெழுத்து போட்டாங்க, எங்களுக்கு ஹிந்தி வேணும் அல்லது இன்னொரு மொழி வேணும், அவங்களா போட்டாங்க. நேரடியாக என்ன ஹிந்தி வேணும்னே போட்டாங்க. வேற மொழி என்ன, வேற மொழி வேற மொழி படித்தாலும் சாத்தியம் இல்லை. என்ன காரணம்னா இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு அறுபது கோடி மக்கள் கட்டாயமாக ஹிந்தி பேசுகிறேன். தமிழ் பத்து கோடி பேர் தான் பேசுகிறேன். வேறு வேறு மொழி இது கன்னடத்தை வச்சுக்கோங்க, குறைவான இதே மாதிரி ஏழு எட்டு கோடி தான் பேசுகிறேன். மலையாளம் அஞ்சாறு கோடி தான், அஞ்சாறு கோடி பேர் தான் பேசுகிறேன். தெலுங்கு அஞ்சு கோடி ஆறு கோடி தான் பேசுகிறேன். ஹிந்தி மட்டுமே அறுபது கோடி பேர் பேசுகிறேன். அப்போ அறுபது கோடி பேர் மக்கள் பேசக்கூடிய ஒரு மொழியை நீயும் படிச்சுக்க அப்படின்னு சொல்றதுல இவங்க வந்து என்ன கையெழுத்து போட்டேன் டக்கு டக்குன்னு, நான் ஹிந்தி படிக்கிறேன், நான் ஹிந்தி படிக்கிறேன், நான் ஹிந்தி படிக்க கையெழுத்து போட்டேன். இதை உடனே பேப்பரில் பள்ளமாக போட்டு விட்டாங்க. இன்னைக்கு வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் எல்லாம் இந்த செய்தியாக இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், இப்போ அவனா வந்து இப்போ போட்டானே நான் படிக்கிறேன்னு, இப்போ அவன் மேலே என்ன நடவடிக்கை எடுக்க போறியா? நான் சரி மு க ஸ்டாலினை சொல்கிறேன், இப்போ போட்டேன் நான் படிக்கிறேங்கிறேன். இப்போ அவனா அந்த கையெழுத்து போட்டிய, நேற்றுக்கு கா தானாக கையெழுத்து வாங்க போன பிஜேபி தலைவரை போல நீ கைது பண்ணியிருக்கிய. அப்போ மாணவனையும் கைது பண்ணு. அவன் போனேன், இவன் கையெழுத்து போட்டேன், இவனே கையெழுத்து போ, இவனை கைது பண்ண முடியானே உள்ள, இவனே கையெழுத்து போடுறேன். எப்படி நாங்கள் படிக்க கூடாதுன்னு சொல்லும்போது நீ எப்படி படிக்கலாம் அப்படின்னு எப்படியும் பிடிச்சி உள்ளடைக்க முடியானே மாணவனைய? உள்ளடைச்சா தீர்வு வந்துரும்ல. தாய் தாப்பேன் ஆறாறு தாய் தப்பேன் கையெழுத்து போட்டு திருச்செங்கூர்ல தாய் தப்பேன் இந்தி வேணும்னு சொல்ல தாய் தப்பேன் ஆறாறு பிடிச்சி உள்ளாடையா, அந்த மாணவனை பிடிச்சி உள்ளாடையா. உள்ளடைக்கிறதுல உங்களுக்கு ரெண்டு லாபம் இருக்கு. ஒரு விஷயம், இன்னொரு பள்ளிக்கூடத்துல எந்த மாணவனும் கையெழுத்து போட மாட்டேன், தாய் தப்பனும் போட மாட்டேன். இவனும் பயந்துக்கிட்டு டர்ராகி போய் கடந்து போவேன். அதனால உள்ளடைங்க மாணவனை, சரியா வராது, அவன் இந்தி வேணும்னே கேட்பேன். ஓங்கி ஒரே அடி அடிச்சு அவனை தூக்கி ஆறு மாசம் உள்ள ஓட்டுருங்க மாணவனை பூரா. அப்பதான் வரமா, அப்படியே பேசாம கம்முன்னு அடைப்பேன். அப்பதான் உங்க இழுவைக்கு அவன் சரியா வரும். ஓங்கி ஒரே அடி, வேண்டா நாங்க மட்டும் தான் ஹிந்தி படிக்கணும், உனக்கு என்ன அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத உனக்கு நாய், உனக்கு என்ன இன்னொரு மொழி கேட்குது? அப்படி பேசணும். அப்படி பேசி எஃப்ஐஆர் போடணும். அப்படி போட்டு அவனை கொண்டு போய் நீதிபதிட்ட போய் நிப்பாட்டணும். என்னையா அவங்களை கொண்டு வந்திருக்க பள்ளி மாணவனே அப்படின்னு அவர் கேட்பாரு. ஐயா என்னங்கய்யா அது, ஒண்ணுமே சாப்பாடுக்கு வழி இல்லாதவங்க அரசு பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுத்தா அது இன்னொரு மொழி பார்த்து படிச்சு சொல்றாங்க. நாலு எழுத்து படிச்சுட்டு நம்மளோட மல்லுக்கு வர்றதுக்கா, நம்மளோட சண்டைக்கு வர்றதுக்கா தேவையில்லைங்க அப்படின்னு நாங்கள் சார் அதை கத்துக்கிறேன்னு சொல்லுவீங்க. இவங்களை உடனே ரிமாண்ட் பண்ணுங்க அப்படின்னு அரசு தரப்புல சொல்லணும், ஸ்டாலின் ஆட்சியில சொல்லணும். அப்ப ஓங்கி ஒரே ஒரு கொட்டா கொட்டி ஓம் பள்ளி ஓ ஓம் மயன் உன் பேரன் எல்லாரும் பள்ளி பேரன் பேத்தியெல்லாம் விந்தி தானே படிச்சிருக்கு, இவனையா ரிமாண்ட் பண்ணேன்னு சொல்லி ஓங்கி ஒரே அடி அடிச்சு விரட்டி விடுவாங்க உங்களை. அதுவும் செய்ய மாட்டேங்கிறீங்க, அந்த வேலைக்கு போக மாட்டேங்கிறீங்க. தாய் தப்பனி பிடிச்சுவாங்க. இன்னொரு பள்ளிக்கூடத்தை அப்படியே பயந்துக்கிட்டு எவன் கையெழுத்த போட மாட்டேன் பார்த்துங்க. உங்களுக்கு நீ நீ உனக்கு பிடிச்சிச்சியா? ஏய் திமுக பிடிச்சி ஏழ்ற முடிஞ்சியா உங்க ஆட்டம், உங்க ஆட்டமே முடிஞ்சியா? உங்களுக்கு சாதகமான பகுதியில் எங்கேயுமே வரல பாத்துக்குங்க. நீங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கலாம், வெட்டியா போச்சு. சும்மா ஆயிரம் கொடுத்து அங்க அங்கே ஓஏபிக்கு இங்கே கொடுத்து அங்கே இங்கே கொடுத்து பஸ் எல்லாம் சும்மா டர்ராகி போச்சு. எந்த எந்த தரப்புமே உங்களுக்கு ஆதரவா இல்லை மக்கள் பாத்துங்க. நான் எந்த தரப்பாவது ஒரு மக்கள் ஆதரவா இருப்பான்னு ஒரு மூணு தொகுதியில கேட்டிருக்கோம்.
மானாமதுரை கேட்டிருக்கான், பரமக்குடி கேட்டிருக்கான், சிவகங்கை கேட்டிருக்கான். எந்த தொகுதியில உங்களுக்கு மைனஸ் மேல மைனஸ் விழுந்துகிட்டே இருக்கு. உங்களுக்கு பிளஸே கிடையாது, எங்கேயுமே கிடையாது. இப்படித்தான் எல்லா தொகுதி இருக்குமா இல்லை மாறி இருக்குமான்னு எங்களுக்கு தெரியல. அது இப்போ சொல்லக்கூடாது. இன்னும் ஒரு தொகுதி வருது, நாளைக்கு வருது, நாளை கழிச்சு வருது, நீ தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கும். அதுல உங்க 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 பவிசு பூரா தெரிஞ்சுவோம். இந்த லட்சணத்துல நான் அதை படிக்கக்கூடாது, இதை படிக்க, நீங்க படிக்கலையே, நீங்க சொல்லிக் கொடுக்கலன்னா இப்ப அடுத்த வருஷம் வேற ஆட்சி வந்தா மும்மொழி கொள்கையில கையெழுத்து போட்டு விட்டோன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க நீங்க? முட்டுவீங்களா? என்ன சொல்லுவீங்க? இன்னைக்கு கூட தென்னாயிரம் கூட சொல்லியிருக்காரு, வேற பிரைவேட் பள்ளிக்கூடத்துல ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு சொல்லு, அது சட்டம் போடு, அது சட்டம் போடியா? ஒன்னு அங்கிட்டு வர்றியா, ஒன்னு இங்கிட்டு வர்றியா, ஏதாவது ஒண்ணு சொல்லு. நாற்பது ஐம்பது லட்சம் பேருக்கு இன்னொரு மொழி தெரியணும், இல்ல வேற ஆளு வேற மொழி கத்துக்கிற கூடாது. ஒரே சட்டம், வாப்போடு சட்டம், வாப்போடு சட்டம் ஒரே அடி அடிச்சிட வேண்டியது. எல்லாரும் ஹிந்தி படிச்சா இங்க தமிழ்நாட்டை விட்டு வெளியேறி வெளியேறியா? ஹிந்தி படிச்சவன் தமிழ்நாட்டுல ஒரு ஆள் இருக்கக்கூடாது பாத்துக்க. தமிழ் அழிச்சே விடுவ, ஒரு ஆள் இருக்கக்கூடாது. அப்படின்னா முதல் ஆளு நீங்க வெளி மாநிலத்துக்கு போறாப்புல இருக்கும். இருக்கக்கூடிய எம்எல்ஏ, இருக்கக்கூடிய எம்பி, இருக்கக்கூடிய மந்திரி எல்லா பேரும் வெளி வெளி நாட்டுக்கு போறாப்புல, வெளி நா வெளி மாநிலத்துக்கு போறாப்புல இருக்கும். பூச்சாண்டி காட்டியலா நீங்க? திருப்பி திருப்பி இதே விஷயத்துக்குள்ள வந்துகிட்டு மொழி போர் போராட்டம் பண்ணுவீங்கிறது, அதுங்கிறது, இதுங்கிறது, என்ன பேச்சு இதெல்லாம்?